Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி துவரம் பருப்பு வச்சு paruppu sambar எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, துவரம் பருப்பு ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதை வந்து த்ரீ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு நல்லா வேக வச்சிடலாங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு அஞ்சு விசில் விட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பருப்போடு நான் என்ன பண்ணுறேன்னா, கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு வேக வைக்கிறேங்க. இப்போ அஞ்சு விசில் விட்ட பிறகு பருப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த பருப்பு சாம்பாருக்காக நான் என்ன எடுத்திருக்கேன்னா, ரெண்டு தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. அடுத்து பெரிய வெங்காயம் வந்து ஒன்று எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு பருப்பு வேகங்குள்ளேயே நம்ம வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் சின்ன சின்ன பீஸாக தாங்க கட் பண்ணி போடுறேன். அப்போனா தான் வந்து என்னென்னா தக்காளி நல்லா மசிஞ்சு நமக்கு வந்து சாம்பாரோட சூப்பராக வருங்க. அதனால நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் ஆனியனே வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, நீல வாக்கில் வந்து கட் பண்ணிக்கிறேங்க சாம்பாருக்கு. ஸோ இந்த மாதிரி நீட் நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாகவே போடலாம். நம்ம நல்லா வதக்கிட்டு போடலாங்க. இல்லை நான் சாம்பாருக்கு வந்து தாளிக்கிறதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னா, கடுகு ஒரு அரை ஸ்பூன் வந்து, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதோட காஞ்ச மிளகா ரெண்டு எடுத்திருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே இதை போட்டுடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் வந்து கடுகு வெந்தயமும் போட்டுடலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரியட்டுங்க. அப்புறம் ஜீரகம் போட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ வெந்தயம் ஜீரகம் வந்து காஞ்ச மிளகா ரெண்டு போட்டிருக்கேங்க. ரெண்டே கிள்ளி போட்டுறேன். இந்த சாம்பாருக்கு வந்து காஞ்ச மிளகா போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டுடலாங்க. கருவேப்பிலை வெடிக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெங்காயம் தக்காளி. இதில் வந்து வெங்காயம் தக்காளி யூஸ் பண்ணி தான் நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். அதை வந்து போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் வெங்காயம் போடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து தக்காளி போடலாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம கட் பண்ணியிருக்க தக்காளி வந்து போட்டுடலாங்க. இப்போ இதோட அந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ உப்பு வந்து நம்ம போட்டுடலாங்க. போட்டு வந்து தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சிங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்னன்னா, வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போடுறோம். உங்களுக்கு காரம் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணி மசாலா வந்து நல்லா வந்து மசாலாவோட வாடை வந்து போட்டுங்க. அது வரையும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இதில் வந்து நம்ம புளி எதுவுமே ஆட் பண்ணலங்க. தக்காளி தான் வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டிருக்கோம். நான் பெரிய தக்காளினால ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ இது நல்லா நமக்கு கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து என்ன பண்ணிடலாம்னா, ஆல்ரெடி நம்ம வந்து என்னென்னா பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கோங்க. அதில் வந்து இதை தூக்கி ஊற்றிடலாம். ஊற்றி மறுபடியும் ஒரு கொதி கொதி வந்தோடனே இறக்கிடலாங்க.
பாருங்க, நமக்கு நல்லா பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. நல்லா குலைவாக இருக்குது. இந்த மாதிரி பருப்பு வந்து வேக வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து கொஞ்சம் வேகலை ஒரு இதுவாக இருந்ததுன்னா நல்லா மத்து போட்டு வந்து கடைஞ்சிக்கோங்க. நல்லா குழஞ்சிருந்தா தாங்க சாம்பார் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ ஒரு கொதி வரட்டுங்க. கொதி வர வந்தோடனே என்ன பண்ணுறோன்னா, ரெண்டு பூண்டு பல் வந்து தோலோட வந்து நசுக்கி வச்சுருக்கேங்க. அதை வந்து நம்ம கொதி வந்தோடனே போட்டுடலாம். அதை இறக்குறதுக்கு முன்னாடி அதை போட்டு இறக்கிடலாங்க. ஸோ இந்த சாம்பார் வந்து ரொம்ப குயிக்காக வந்து செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க நமக்கு செய்கிறதுக்கு. சப்போஸ் வீட்டில் வந்து சாம்பார் வைக்க காய் எதுவும் இல்லை, ஸோ அவசரத்துக்கு நம்ம ஏதாவது ரெடி பண்ண நினச்சோம்னா வெறும் தக்காளியும் வந்து வெங்காயம் தாங்க இதில் போட்டிருக்கோம் நம்ம. ஸோ ஈஸியாக வந்து நம்ம என்ன செஞ்சோம்னா வீட்டில் இருக்கிற வச்சு டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். இது ஒரு சாம்பார் வந்து உங்களுக்கு சாதத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. அட் the same time வந்து இட்லி, தோசை இதுக்கும் வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஒரு கொதி வந்துருச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம், தட்டி வச்சிருக்க பூண்டை வந்து போட்டுடலாங்க. இது போட்டோன்னே மறுபடியும் ஒரு லைட்டாக வந்து கொதிக்கட்டுங்க. கொதிச்சோடனே நம்ம வந்து சாம்பார் வந்து இறக்கிடலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையில் வந்து சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.